சரி, அக்னீஸ்வரன் உங்ககிட்ட கேட்கலாம். இப்போ இவர் சொல்றபடி உண்மையாவே வெறும் வெறும் ஒரு பேச்சுக்காக அதுக்காக தான் பள்ளிக்கல்வித்துறையை நடத்துதா? வேண்டாம் வெறுமனே நடத்துறாங்களா திமுக?
இல்லை இல்லை, அதாவது இந்த ஒரு குழு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழக அரசு பல குழுக்கள் போட்டிருக்கிறாங்க. இப்போது அந்தந்த துறையினுடைய முதன்மை செயலாளர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்கல்ல. இப்போ அந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழுக்களில் இது ஒரு குழுவாக தான் இருக்குது. அந்த குழுக்கள் எல்லாம் என்ன தீர்வை அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லுது, எத்தனை முறை அந்த குழுக்கள் கூடியிருக்கிறது அப்படின்லாம் எந்த தகவலையும் தமிழக அரசு உள்ளன்போடு மன வெளிப்பாடோடு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் வேதனையும் கூட. தமிழக அரசு உலக பன்னாட்டு பேரறிஞர்களையெல்லாம் வச்சு, பொருளாதார பேரறிஞர்கள்லாம் வச்சு இது பண்ணாங்க. எத்தனை முறை அந்த குழு கூடியிருக்குது? வேங்கை வயலுக்கு சமூக நீதி குழு ஒன்று போட்டீங்க, எத்தனை முறை அந்த குழு கூடி என்ன தீர்வை கண்டுட்டீங்க? அது மாதிரி தான் இந்த பள்ளி கல்வித்துறையும் குழுவும் ஒன்றா இருக்குது. தமிழக அரசாங்கத்தில் நிறைய வந்து தமிழ்நாட்டிலேயே நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டில் வந்து அதிக பணத்தை நம்ம கல்வி
இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிற அந்த குழுவும் இந்த குழுவும் ஒன்று தான் அப்படின்றீங்களா? செயல்படாமல் இருக்கும்.
செயல்படாமல் இருக்கணும்னா ஒரு குழுவை போட்டுருங்க. நீங்கள் செயல்பட்டிருந்தால் அமைச்சர் செயல்பட்டிருப்பார் இல்லையா? செயல்படாமல் இருக்கிறதுக்கு தான் தூங்குறதுக்காக ஒரு குழு போட்டிருக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே போட்ட குழுக்கள் எல்லாம் என்ன தீர்வை சொல்லி அதை நடைமுறைப்படுத்திருக்கு
இல்லை, செயல்படாதுன்னு தெரிஞ்சும் ஏன் குழு போட்டிருக்கிறாங்க? என்ன காரணம் அதுக்கு?
பாருங்க. இங்க பாருங்க, நடைமுறைப்படுத்தாதுன்னு தெரிஞ்சும் நீங்க நீதியரசர் சந்துரு குழு ஒன்று போட்டீங்க. அந்த குழுவுனால தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு என்ன தீர்வை சொன்னீங்க? நீங்க முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இதையாவது செவி கொடுத்து நாட்டில் அதை நடைமுறைப்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கணக்கு பீரியடு ஒன்று இருக்கும், தமிழ் பீரியடு ஒன்று இருக்கும், அறிவியல் பீரியடு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம்னு வைக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது விளையாட்டு கல்விக்கு விளையாடுறதுக்கு பிடி பீரியடுன்னு ஒரு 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 மணி நேரம் கொடுப்பாங்க, அல்லது முக்கால் மணி நேரம் இருக்கும். அதுக்கு இணையாக நல்லொழுக்க பீரியடுன்னு ஒன்று இருந்துச்சு. அதை அரசாங்கம் இப்போ வந்து நல்லா இருக்கிறதாவது ஒழுக்கமாவது, அந்த நல்லொழுக்கமே வேணான்னு எடுத்துருச்சு. ஆகவே அதற்கென்று தனிய ஆசிரியர்களை நியமித்து அவர்கள் சொல்லி தருவாங்க. அதெல்லாம் இப்போ தேவையில்லைன்னு நினைச்சிருக்காங்களா இல்லைன்னு தெரியல. அதற்கு பதிலாக தான் மகாவிஷ்ணுவை போன்றவர்களை இவங்க இறக்கி விட்டுருக்குறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
அதான் மகாவிஷ்ணு பேசுனதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல.
அதாவது தமிழக அரசு செத்து போனதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து மாலை போடுறது முக்கியம் இல்லை, சாகாமல் இருப்பதற்குத்தான் ஒரு அரசு இயந்திரம் செயல்பட வேண்டும். நீங்க மரக்காணத்துல இருபத்தி மூணு பேர் செத்தாங்க, பத்து லட்சம் கொடுத்தீங்க, அதுக்கு என்ன தீர்வு? அதே தான் அடுத்து கள்ளக்குறிச்சியில நடக்குது, கருணாபுரத்துல, அதுக்கும் பத்து லட்சம்.
கள்ளக்குறிச்சி
அப்ப இதுல அறுபத்தெட்டு பேரு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ இந்த குழு எதுக்குன்னா, போன வாரம் குற்றச்சாட்டு வந்தது, இந்த மாதிரி கணக்கு தப்பா காமிச்சு நிறைய குளறுபடிகள் நடந்திருக்குன்னு. உடனே ஒரு குழு போட்டிருக்காங்கல்ல.
இனிமேல் தானே நடவடிக்கை எடுக்க முடியும்.
நான் கேட்கிறேன், இந்த குழு போடுறது, நடவடிக்கை எடுக்கிறது, இவைகள் எல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகமா தான் மக்கள் பார்க்கிறாங்க.
இல்ல, இதுக்கு பயப்படுவாங்க இல்லையா?
நீங்கள் ஒரு பிரச்சனை என்ன பயப்படுறாங்க?
இந்த மாதிரி குழு போட்டிருக்கிறாங்க, குளறுபடிகள் பண்றவங்க.
நீங்க என்ன பயப்படுறாங்க? பயப்படுறாங்கன்றது எப்படி தெரியும்? என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? நீங்க அரசாணை நாற்பது கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் அந்த போராட்டம் நடந்தது, அதிமுக தலைமையில நடந்துச்சு. ஆசிரியர்கள், இளநிலை ஆசிரியர்கள், ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் அவங்க எல்லாம் அவங்க சங்கத்துல போராடிட்டு இருக்காங்க. என்ன தீர்வு கண்டுட்டீங்க? சரி, மாற்றுத்திறனாளிகள் இங்க பள்ளி கல்வித்துறை இயக்குநரத்துக்கு முன்னாடி போராடினாங்க, அவங்களெல்லாம் அடிச்சது இங்க பண்ணி போடல.
இல்ல, அதை பத்தி கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா?
எதுக்கு தான் கேஸ் இல்லைன்னு கேட்கிறேன். கேஸ் இல்லாத ஒரு கல்வித்துறையை உங்களால உருவாக்க முடியலையே, என்ன காரணம்? அப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சிறப்பு சலுகையை கொடுத்தது கலைஞர் கருணாநிதி அரசாங்கம். அதவே உங்களால பின்பற்ற முடியலையே, அவங்கள அடிச்சு துவம்சம் பண்றீங்களே, அப்ப எங்க போய் நிக்கிறது உங்களுடைய கல்வித்துறை என்னுடைய லட்சணம்? ஆகவே நீங்க வந்து ஒரு அரசு துறை அதிக பணத்தை ஒதுக்குறது முக்கியம் இல்ல, அங்கு குற்றம் நிகழாமல் நேர்வழி பாதையில் இளைஞர்களை, பள்ளி கல்வி மாணவர்களை கொண்டு வரணுன்றதான உங்க நோக்கம். அதை செய்ய மாட்டேங்கிறீங்களே.
இல்ல, பள்ளி கல்வித்துறை மேல தொடர்ந்து இவ்வளவு ஒரு குற்றச்சாட்டுகள் வச்சுட்டே இருக்கிறீங்களே, இதுக்கு காரணம் என்ன? பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கா?
இல்ல, அரசியல் இருக்குதா அப்படின்னா அரசியல் கட்சி தலைவர்கள் தானே அமைச்சரா இருக்கிறாங்க. அப்ப அந்த அமைச்சர் அதுக்கேற்றாற் போல நடக்கணுமா இல்லையா? நீங்க பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கு பிறகு அண்ணாவா இருக்கட்டும், அவர்களெல்லாம் கல்வியில் உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். அதே நேரத்தில் அவங்களெல்லாம் அந்த வருங்கால தலைமுறை படிச்சாதான் இந்த நாட்டில் எல்லாவற்றையும் உன்னால் பெற முடியும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நடிச்சாதான் பெரிய பெரிய பதவியை வாங்க முடியும்ன்றத திமுக அது ஒரு முன்னுதாரணமாவே இருக்குது இல்லையா? அதற்குத்தான் இவர்களை இவர்கள் போன்றவர்களை நீங்க பேரறிஞர் அண்ணா கல்விக்கு கொடுக்காத முக்கியத்துவமா? எம்ஜி ரானடேவை, கோவா புரட்சிக்கு பாடுபட்ட எம்ஜி ரானடேவை நீங்க அங்க போய் வாட்டிக்கானுடைய கட்டுப்பாட்டுல இருந்த போது அவருக்கு வந்து நீங்க அந்த போப்பாண்டவரை பார்த்துட்டு ஒரு பரி இது கொடுக்கிறாரு. என்னது? திருக்குறள், திருவாசகம் ரெண்டு புத்தகத்தை கொடுக்கிறாரு. உடனே போப்பாண்டவர் கேட்கிறாரு, பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக போயிருக்கிறார், எனக்கு எதுக்கு இந்த புத்தகத்தை பரிசா கொடுத்தீர்கள், நான் உங்களுக்கு என்ன பரிசா தர வேண்டும்? உடனே அவர் சொல்றாரு, இல்ல எங்க மாநிலம் ஒண்ணு இருக்குது எங்க இந்தியாவில, ஆகையினால அந்த அந்த மாநில புரட்சிக்காக பாடுபட்ட எம்ஜி ரானடேவை நீங்கள் விடுதலை செய்யணும். விடுதலை பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் எந்த அளவுல இருக்குது? உங்களுடைய குடும்ப வாரிசு அரசியலை புகழ் பாடுவதுதான் உங்கள் நோக்கமா? இல்ல,
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இப்ப பள்ளி கல்வித்துறை அமைச்சரால சரியா செயல்பட முடியல அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை அதனாலதான் அமைச்சர் தான் செயல்பட முடியல, சரி அதிகாரிகளாவது ஏதாவது நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்ற நோக்கத்துல இந்த குழு போட்டிருக்கலாம் இல்லையா?
அதிகாரிகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நீங்க தானே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று மாறுதட்டிக்கிறீங்க. இப்ப மட்டும் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் அதிகாரியை குறை சொல்லிடுறீங்க. அப்படி கிடையாது. முந்தைய அரசு இதே பல்வி கல்வித்துறை அமைச்சர் அதிமுகவினுடைய முன்னவர் திரு செங்கோட்டையன் பின்லாந்துக்கு போனாரு.
இஸ்ரேலுக்கு போனாங்க. இவைகள் எல்லாம் வந்து உலகத்திலேயே கல்வி தரத்துல எந்த நாடு முன்னணியில் இருக்குதுன்னா பின்லாந்து தான். ஏழு வயதுக்கு மேலதான் அங்க பள்ளிக்கூடத்துக்கு போக போறாங்க. அங்க கற்றல் குறைபாடு இல்லை, இடைநிற்றல் இல்லை.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்.
அதை நடைமுறைப்படுத்தினாங்க.
இப்ப என்னன்னா, இந்த அமைச்சர் இப்பதான் முதல் முறையா அமைச்சராயிருக்கிறார் இல்ல, அவருக்கு கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அவருக்கு உதவிக்கு ஆட்கள் வேணுன்றதுனால அதிகாரம் போட்டிருக்கலாம் இல்ல?
அப்ப அப்ப முதல் முறையா அமைச்சராக்குறீங்க அப்படின்னா அது வந்து அதிக பணத்தை ஒதுக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறையை நீங்க கொடுத்துருவீங்களா? பெரும்பாலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யார் இருப்பாங்க? சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர்ஸ், மூத்த அமைச்சர்கள் தான் அதுல போடுவாங்க. அன்பழகன் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பேராசிரியர் இருந்தார். அவருடைய அனுபவம் என்ன? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ் துறை பேராசிரியராக இருந்தார். அவரும் நீங்களும் ஒன்னா. ஆனால் நீங்கள் இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு உதயநிதி அவர்களுக்கு நீங்கள் வணக்கம் செலுத்துவதும் மாலையிடுவதும் புகழ் பாடுவதும் நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லுவதனாலேயே நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு விழுக்காடு உயர்கல்வியை தமிழ்நாடு எட்டிருச்சு. அன்றைய நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy அவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு நடைமுறைப்படுத்தினார். இன்னைக்கும் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, அரசு பள்ளியில படிச்சவங்க சொல்லாமலேயே இவர் செய்த நடவடிக்கையால் இன்னைக்கு அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கா இல்லையா? நீங்க அந்த மாதிரி ஒரு சாதனை செஞ்சிருக்கீங்களா?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு மூத்த அமைச்சர் இல்ல அப்படின்றதுனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்றீங்களா?
உண்மை அதுதானே. நீங்க அது மட்டும் இல்ல, முதல் முறையாக விளையாட்டுத்துறை அமைச்சர் கொண்டு வர்றீங்க. அந்த விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன பண்றீங்க? முதலமைச்சரிடம் இருக்க வேண்டிய சிறப்பு அமலாக்கத்துறையை விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதிட்ட கொடுக்குறீங்க. தொழில்துறை அமைச்சர் அவர் முதல் முறையா வர்றாரு, டி ஆர் பி ராஜா. அவருக்கு என்ன பண்றீங்க? முதலமைச்சரிடம் இருக்க வேண்டிய ஒற்றை சாளர முறை, சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை டிஆர்பி ராஜாட்ட கொடுக்குறீங்க. அப்போ முதலமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய துறையை புதுசாக வந்த ஜூனியர் மோஸ்ட் மினிஸ்டர்ஸ், புதிய அமைச்சராக வருகிறார்களே இளம் தலைமுறையினர், அவங்களுக்கு கொண்டு போய் முதலமைச்சருடைய பதவியை பாதியை கொடுத்தீங்கன்னா அவர்கள் அனுபவமிக்கவர்களா? பொறுப்பா அதை கையாண்டுருவாங்களா? இவ்வளவு சிக்கல் இருக்கா? அது மாதிரி தான் திரு அன்பில் மகேஷ் அவர்களிடம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப புதிய தலைமுறை ஏன் கொண்டு வர்றாங்கன்னா நாட்டுக்கு நல்லது செய்யிருக்குல்ல, எல்லோருமே உதயநிதி அவர்களை உள்வாங்கி கொண்டு அவர்தான் அடுத்த முதலமைச்சர் என்று கோஷம் போடக்கூடியவர்கள், சிகப்பு கம்பளம் விரிக்கக்கூடியவங்களை வாழ்த்துறாங்க. அப்படிதான் நான் பாக்குறேன்.
சரி அக்னீஸ்வரன், இவங்கெல்லாம் சொல்றதை கேட்டிருக்கீங்க. என்னதான் வழி இதுக்கு, இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு? திரும்ப அமைச்சரை மாத்தணும் முதலமைச்சரை மாத்தணும் அப்படின்னு சொல்ல வேணாம், அது எல்லாரும் சொல்லிட்டீங்க. வேற என்ன இந்த இப்போ தற்காலிகமா இல்ல நிரந்தரமா இதை மாத்துறதுக்கு என்ன வழி?
நான் அப்படிலாம் நான் அப்படிலாம் அமைச்சரை மாத்துங்க முதலமைச்சரை மாத்துங்கன்னு நான் சொல்லலை.
ஆனா உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அதான் என்ன பண்ணணும்ன்றீங்க?
வந்ததற்கு பிறகு யோசிக்கிறத விட வருவதற்கு முன்னாடி இந்த இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்குறோம். செத்து போனதுக்கு பிறகு பத்து லட்சம் கொடுக்கறது முக்கியம் இல்லை. ஆனால் செத்ததற்கு பிறகு பத்து லட்சம் கொடுத்ததுக்கு பிறகு சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலைக்கு போங்கன்னு முதலமைச்சரை சொல்லிச்சு. இது வரைக்கும் போனாரா? இல்லை. மாறாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கொடுக்கிற அந்த செய்ய போகிற அந்த ஆரம்பிக்க போகிற அந்த மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒழிப்பு மாநாடு தான் நடத்துறாங்க. யாருக்கு எதிராக? மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக. ஆனால் மாநில அரசு என்ன செய்யறது? நாங்களும் வந்துக்கிறோம்ன்றாங்க. அப்ப அந்த விடுதலை சிறுத்தைகளை எவ்வளவு தூரத்திற்கு அந்த மாநாட்டை சீர்குலைக்கிற வேலையை பதமா இதமா மாநில அரசு திமுக செய்து பாருங்களேன். இது மாதிரி தான் எல்லா இடத்திலும் அவங்களுடைய நோக்கத்தை சீர்குலைப்பதும். ஒரு கட்சியை வெளியில விட்டுறக்கூடாது. அது ஒரு கட்சி நடத்தினா நாங்களும் வாரோம்னா என்ன அர்த்தம்?
இல்ல, விசிகாக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததே திமுக தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
திமுக ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கிறது அண்ணாவிற்கு பிறகு ஸ்கிரிப்டை கலைஞர் தான் எழுதி கொடுத்து இன்னைக்கு பெரிய வசன கர்த்தா அவரு, அது வேற. ஆனால் நீங்களும் அதே வேலையைத்தான் செய்யறீங்க. நீங்கள் ஏதாவது சார் சொல்றாங்க, டாக்டர் மோகன் சாரு, நாங்க வந்து குழு இப்பதானே போட்டிருக்கோம், சரி இப்பதான் விதைய போட்டிருக்கோம், எப்ப மழை பெஞ்சு எப்ப அது முளைச்சு எப்ப அதை அறுவடை பண்ணி அதுக்குள்ள உங்க ஆட்சியே போயிருமே.
இருங்க, மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் விதை போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல இப்பதான் திட்டமிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்ப மழை பெய்யும்? ஒருவேளை மழை மிக்ஜாம் மாதிரி பெஞ்சுன்னா விதையே மேல மிதந்து மிதந்துருமே. ஆகவே இவர்கள் செய்யக்கூடிய எதுவுமே வருமுன் காப்பதுதான் பெரியோர்கள் ஒரு அரசாங்கம் செய்யற வேலை. ஏன்னா இவங்க வந்ததுக்கு பிறகுதான் போய் எல்லா வேலையும் செய்யறாங்கன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இன்னொரு விஷயம், மாணவர்கள் இவங்க சொல்றாங்க மாணவர்கள் வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. தமிழ்நாட்டு இளைஞர்கள் நல்லாவே படிக்கிறாங்க, நல்லா தான் படிக்கிறாங்க. ஆனால் அதை அமைச்சர்கள் உன்னிப்பா கவனிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேச மாநிலத்துல பத்து லட்சம் பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி மொழி ஹிந்தி, ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. ஆனா ஹிந்தி பிரச்சார சபா எழுதக்கூடிய தமிழ்நாட்டுல சென்னையில அதிக மாணவோர் அதிக ஆண்டுக்கு அதிகமா படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக இங்க மாணவர்கள் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அமைச்சர்கள் தங்களை புதுப்பிக்க மாட்டேங்கிறாங்க, ஆட்சியாளர்கள் புதுப்பிக்க மாட்டேங்கிறாங்க.
நன்றி நன்றி,
வெறும் வீராவசனம், விளம்பரம், நாங்கள் நல்லாட்சி நடத்துகிறோம். செயலில் அது தீய ஆட்சிக்கான அறிகுறியாவே நான் பார்க்கிறேன்.
கருத்துக்கு நன்றி.